ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், CSKவுக்கு ஒரு ஜாக்பாட் வந்திருக்கு. இன்னொரு புறம் RCBக்கு ஒரு சிக்கலான ஒரு விஷயம் வந்திருக்கு. டெல்லி என்னதான் ஜெயிச்சாலும் பிளே ஆஃப் போக முடியாது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. லக்னோ ஜெயிச்சா மட்டும் வந்து பத்தாது. இப்போ வந்து ஓவராலாக பிளே ஆஃப் போக போகிற அந்த 4 டீம்ஸ் வந்து எது எது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ முதல் அணியாக வந்து KKR வந்து கம்ஃபர்டபுளாக ஃபர்ஸ்ட் பிளேஸில் வந்திருக்காங்க. 19 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. KKRக்கும் குஜராத்துக்கும் இடையான போட்டி மழையினால ரத்தாயிருச்சு. அதனால ஒரு ஒரு பாயிண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ எப்படி இருந்தாலும் அந்த முதல் இடத்தையோ ரெண்டாவது இடத்தையோ KKR வந்து தக்க வச்சிருவாங்க. KKR தான் முதல் அணியாக வந்து இப்போதைக்கு அஃபிஷியலாக குவாலிஃபை ஆயிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து இருக்காங்க. அவங்களும் வந்து இன்னும் 2 கேம் இருக்கு அவங்களுக்கு. அந்த 2 கேமில் அவங்க வந்து தோத்தா கூட ரன் ரேட்டை மெயின்டைன் பண்ணிட்டாங்கன்னா ஈஸியாக அவங்க உள்ளே போயிடுவாங்க. அதே நேரம் 2ல ரெண்டுமே தோக்கிறதுங்கிறதெல்லாம் ரொம்ப ரேர் கேஸ் தான். அநேகமாக எப்படியும் வந்து அட்லீஸ்ட் ஒரு கேம்லையாச்சும் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து ஜெயிச்சிருவாங்க. அப்படி ஜெயிச்சாலே 18 பாயிண்ட்ஸ் வாங்கிடுவாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸும் உள்ளே போயிடுவாங்க. அப்போ வந்து KKR Rajasthan முதல் 2 இடத்த பிடிச்சிருவாங்க. மீதி 2 இடத்துக்கு தான் இப்போ கடுமையான டஃப் இருக்குது. அதில் ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு 14 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. CSKவோட ஒரு கேமில் கம்மியாக ஆடிருக்காங்க. அப்போ வந்து ஹைதராபாத் அடுத்து நடக்க போகிற 2 கேமில் ஜெயிச்சிட்டாங்கன்னா ஈஸியாக உள்ளே போயிடுவாங்க. ஒரு கேமில் ஜெயிச்சாங்கன்னா ரன் ரேட்டை மெயின்டைன் பண்ணிட்டாங்கன்னா ஈஸியாக வந்து SRH வந்து உள்ளே வந்துடுவாங்க. அப்போ வந்து பெரும்பாலும் SRH வருவதற்கான வாய்ப்பு CSK விட அதிகமாக இருக்குது இப்போதைய கண்டிஷனில். இன்னொரு புறம் டெல்லி அணி எடுத்துக்கிட்டோம்னா அவங்க வந்து ஜெயிச்சாலும் பிளே ஆஃப் வர முடியாது. ஏன்னா இன்னும் ஒரு கேம் தான் டெல்லிக்கு வந்துருக்கு. அதுவும் லக்னோ கூட மோத போகிறாங்க. -0.4ல வந்து இருக்காங்க. 12 பாயிண்ட்ஸ் தான் வாங்கியிருக்காங்க. இவங்க இந்த கேமில் ஜெயிச்சா கூட 14 பாயிண்ட்ஸ் தான் வருவாங்க. ரன் ரேட் வந்து ப்ளஸ்ஸுக்கு வரதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஆல்ரெடியே வந்து CSK SRH எல்லாம் 14 பாயிண்ட்ஸில் இருக்காங்க. ரன் ரேட்டும் ப்ளஸில் வச்சிருக்காங்க. அப்போ டெல்லி ஜெயிச்சாலும் உள்ளே வர முடியாது. டெல்லி கண்டிப்பாக வெளில போயிடுவாங்க. லக்னோ பொறுத்த வரைக்கும் 12 கேம்ல ஆடி 12 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. அடுத்து நடக்க போகிற 2 கேம்லையுமே அவங்க ஜெயிக்கணும். ஜெயிக்கிறதோட மட்டும் இல்லாமல் ரன் ரேட்டை வந்து உயர்த்தணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் லக்னோ உள்ளே வர முடியும். அப்போ லக்னோவுக்கும் வாய்ப்பு கஷ்டம்னு சொல்லலாம். ஸோ இப்போதைக்கு சூழலில் பார்த்தீங்கன்னா KKR, Rajasthan Royals, Sunrisers 3 team வந்து போயிடுவாங்க. டெல்லி, லக்னோ வெளில போயிடுவாங்க. RCBயா CSKவா உள்ளே வரப்போகிறது யார் அப்படின்னா இந்த கேமில் CSK ஜெயிச்சிட்டாங்கன்னா CSK கம்ஃபர்டபுளாக உள்ளே வந்துடுவாங்க, பிரச்சனையே கிடையாது. ஒருவேளை CSK தோத்தாதான் பாயிண்ட்ஸ் டேபிளாக பல குழப்பம் வந்து ஏற்படும். CSKவை RCB வந்து எப்படி தோற்கடிக்கணும்னா ஒரு 18 ரன் வித்தியாசத்தில் வந்து தோற்கடிக்கணும். இல்லைன்னா ஒரு 11 பால் மீதம் இருக்கிறப்ப ஒரு 2 ஓவர் மீதி இருக்கிறப்ப ஜெயிக்கணும். அந்த மாதிரி RCB ஜெயிச்சாங்கன்னா CSKவோட ரன் ரேட்டில் RCB மேலே வந்துருவாங்க. RCB 14 points வாங்கிடுவாங்க. அப்போ CSK 14, RCB 14, Delhi ஜெயிச்சா டெல்லியும் 14, லக்னோ டெல்லி கிட்ட தோற்று அடுத்த கேமில் ஜெயிச்சா லக்னோவும் 14. ஸோ பயங்கரமான குழப்பம் வந்து இருக்கும். எந்த அணி மேலே போவாங்க அப்படிங்கிறது ரன் ரேட்டை பொறுத்து தான் வந்து அமையும். அப்போ வந்து CSKவுக்கு மஸ்ட் வின் கேம், வாழ்வா சாவா அப்படிங்கிற போட்டி. இப்போ இதில் CSKவுக்கு அடித்த ஒரு நல்ல விஷயம், இன்னொரு புறம் வந்து RCBக்கு இருக்க ஒரு கெட்ட விஷயம் என்னன்னா, இங்கிலாந்து cricket வாரியம் வந்து இங்கிலாந்து பிளேயர்ஸ் வந்து நாடு திரும்ப சொல்லிட்டாங்க. அப்போ அதில் வந்து CSKவுக்கு மொயின் அலி போறாரு. மொயின் அலி போனாலும் சின்னசாமி ஸ்டேடியத்தில் தான் லாஸ்ட் கேம் நடக்குது. அப்போ அங்கே வந்து தீக்ஷனா மற்றும் சாந்தனர் இவங்க ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தவங்களை உள்ளே கொண்டு வந்து CSK மேனேஜ் பண்ணிடுவாங்க. ஏன்னா CSK கிட்ட இப்போதைக்கு ஒரு பேட்டர்ஸ் வந்து சொதப்பினாலும் யாரோ ஒருத்தர் அடிச்சிடுறாங்க. பட் RCBக்கு என்ன பிரச்சனை, will Jacks வந்து போறாரு. ஸோ அவர் வந்து ரீசெண்டாக RCBயில் செம்மையாக ஆடிட்டு இருக்காரு. அவர் உள்ள வந்த பிறகுதான் தொடர்ந்து வந்து ஜெயிச்சிட்டு இருக்காங்க RCB. அப்போ வந்து அவர் வெளில போறது RCBக்கு வந்து பெரிய ஒரு சிக்கலாக வந்து மாறும். நன்றி.